இப்போ நம்ம எல்லாருமே ஆன்லைனில் ப்ராடக்ட் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்த ஒவ்வொரு ப்ராடக்ட் பற்றியும் எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூவை இந்த ஜென் ரிவ்யூ அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஜென்யூனான ரிவ்யூ வந்து கிடைக்கும். ஓகேவா? எக்ஸாம்பிள், இந்த மொபைலை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதில் இருக்கிற எல்லா ஃபியூச்சர்ஸும் இதில் அப்லோட் பண்ணியிருப்பாங்க, இந்த ரிவ்யூ பற்றி கொடுத்துருப்பாங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த லிங்க்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி ஒவ்வொரு ப்ராடக்டோட ரிவ்யூவும் தெரிஞ்சுக்கோங்க. This video sponsored by Gen Review.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து ஜென் ரிவ்யூ வெப்சைட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கண்டிப்பாக இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ப்ராடக்ட்டை பற்றி ஜென்யூனான ரிவ்யூ நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக மறக்காமல் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு காட்டில் ஒரு பெரிய நரி கூட்டம் வாழ்ந்து வந்துச்சாம். அதே காட்டில் ஒரு சிங்கமும் வாழ்ந்து வந்துச்சாம். அந்த சிங்கம் டெய்லி வேட்டையாடி சாப்பிட்டு மீதி வைக்கிற உணவை, அதாவது இரையை வந்து இந்த நரி கூட்டம்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருந்துச்சாமா. இது மாதிரி தொடர்ந்து வந்து சிங்கம் சாப்பிட்ற மீதி உணவை நரி சாப்பிட்டுச்சாமா. அந்த நரி கூட்டத்தில் வயதான நரி ஒன்று இருந்துச்சாம். இந்த நாள்லாம் இருக்கிற நரியெல்லாம் வந்து அந்த வயதான நரிக்கு எந்த இரையுமே கொடுக்காம அதை விரட்டி அங்கேருந்து விட்டுருச்சாம். யாருமே தன்னோட வந்து ஷேர் பண்ணி சாப்பிட மாட்டேங்கிறாங்க, தனக்கு உணவும் தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சா இந்த வயதான நரி. என்னோடய பசியை போக்க நான் தான் ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி தனக்குள்ளேயே நினைச்சிட்டு தனியாக இரை தேட ஒரு காட்டுக்குள்ளே ரொம்ப தூரம் போயிட்டே இருந்துச்சாம். பல நாட்கள் இது மாதிரி காட்டுக்குள்ளே போய் தேடி அதுக்கு எந்த இரையுமே கிடைக்கலையாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நரி எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் வந்து மற்ற விலங்குகள் வந்து இதை பயமுறுத்தி மிரட்டி அனுப்பிச்சிருதான். கடைசியாக ஒரு காட்டுக்கு அருகில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு அது வந்து சென்றுச்சாம். அங்கே போனதையும் பகல் டைமாக இருக்குங்காட்டி அது பக்கத்துலேயே படுத்து தூங்கிட்டு இரவு நேரத்தில் தன்னோட இரையை தேடி அப்படியே நடந்து போயிட்டுருக்கப்ப அந்த ஊருக்குள்ளே இருக்கிற நாய்களெல்லாம் பார்த்து ரொம்ப இதை துரத்தி இதை கடிக்க வந்து ரொம்ப விசைய ஒடியாந்துச்சாம். அதை பார்த்தோன்னே அந்த வயதான நரி ரொம்ப பயந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப தூரம் அந்த வயதான நரினால ஓடவே முடியலையா. அதனால அது என்ன பண்ணுச்சாமா, அந்த ஊருக்குள்ளே இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ளார குதிச்சிருச்சாம். இந்த நாய்கள்லாம் என்ன நினச்சிருச்சாமா, சரி அந்த விலங்கு வந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி திரும்ப போணுச்சுங்களாம்.
ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே குதிச்ச நரிக்கு என்னாச்சு அப்படின்னா, அது ஒரு தண்ணி தொட்டிக்குள்ளே வந்து குதிச்சிருச்சான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தண்ணி எப்படி இருந்துச்சான், ரொம்ப ஒரு பேட் ஸ்மெல் அடிச்சிச்சான் ஃப்ரெண்ட். அப்புறம் அந்த தண்ணியை விட்டு மெதுவாக வெளியே வந்து பார்த்தோன்னே தான் தெரிஞ்சிச்சான், அது சலவை தொழிலாளியோட வீடு. துணிகளுக்கெல்லாம் சாயம் போடுறாங்களே, கலர் பண்ணுவாங்க, ஒயிட் துணின்னு சொல்லுவோம் இல்லையா, அது பண்ணுற வீடா ஃப்ரெண்ட். அவங்க கலர் போட்டு வச்சுருந்த தண்ணீர் கொப்பரைக்குள்ளே தான் இந்த நரி வந்து விழுந்துருச்சு. அப்படியே மெதுவாக தட்டு தடுமாறி எழுந்து என்ன பண்ணுச்சான், ரோட்டுக்கு போச்சான். நாயெல்லாம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அப்படியே போச்சான் ஃப்ரெண்ட்ஸ். போய் ரோட்டில் நின்றுச்சான். இதையெல்லாம் பார்த்த நாய்க பயந்து கத்திக்கிட்டே குலைச்சிக்கிட்டே வேகமாக ஓடிடுச்சான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த நரிக்கு ஒன்றுமே புரியலையாம். தன்னை பார்த்து எதுக்காக இந்த நாயெல்லாம் ஓடுது அப்படின்னு ஒன்றுமே புரியலையா ஃப்ரெண்ட்ஸ். சரி, எப்படியோ நாயெல்லாம் நம்மளை கடிக்காமல் போயிடுச்சேன்னு சந்தோஷத்தோட திரும்ப அது காட்டுக்குள்ளேயே நடக்க ஆரம்பிச்சிருச்சான். இப்படி நடந்துட்டு போயிட்டே இருக்கிறப்ப விடிஞ்சிருச்சு. அதுக்கு ரொம்ப தாகம் ஆயிடுச்சான். சரி, தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு ஒரு குளத்தோட பக்கத்தில் போய் நின்றுச்சான். அங்கே தண்ணி குடிக்க வந்த மற்ற விலங்குகளும் இதை பார்த்து ரொம்ப பயந்து போய் ஓடியே ஓடிடுச்சான். நரி வந்து யாரை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் திரும்பி பார்த்துச்சான். ஆனால் யாருமே இல்லையாம். சரி, எதையோ பார்த்து பயந்துருக்காங்கன்னு சொல்லி தண்ணி குடிக்கலாம் அப்படின்ட்டு தண்ணி குளத்துக்குள்ளே குமிஞ்சிச்சான். தண்ணிக்குள்ளே பார்த்தோன்னே நிறைய பயந்துருச்சான் ஃப்ரெண்ட். தன்னோட உருவம் வந்து எப்பயும் ஒரு கருப்பாக தெரிகிற உருவம் பளிச்சுன்னு ஒரு நீல கலரில் தெரிஞ்சிச்சான். அந்த கலரை பார்த்தோன்னே தான் தெரிஞ்சிச்சான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த நரிக்கு, நம்ம நைட்டு வந்து ஒரு நாத்தம் பிடிச்ச தண்ணி தொட்டிக்குள்ளே விழுந்தோம் இல்லையா, அதனால தான் வந்து நம்ம கலர் வந்து இப்படி மாறிடுச்சு, நம்மளை பார்த்து தான் எல்லா விலங்குகளும் பயப்படுது அப்படின்னு நினச்சிச்சான். அப்போ நரி சொன்னிச்சான், நீங்கள் யாருமே வந்து என்னை பார்த்து பயப்பட தேவையே இல்லை, நான் வந்து பிரம்மா இடத்துலேருந்து வந்திருக்கேன், உங்களை எல்லாம் பாதுகாக்க என்னை இந்த காட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னிச்சான். இதை கேட்ட எல்லா விலங்குகளும் அப்படியே நம்பிச்சான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஒரு சில நாட்களாக இந்த நரி சொல்கிறது தான் வந்து சட்டமாக இந்த காட்டுக்குள்ளே இருந்துச்சான். இது வந்து பழைய மாதிரி இரை தேடி போகிறதும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே இதை ராஜாவாக ஏற்றுக்கொண்டு இதுகளுக்கு தேவையான உணவை கொண்டு வந்து டெய்லியும் கொடுத்துட்றாங்களாம். இதனால் என்னாச்சுன்னா, இந்த நரி வந்து ரொம்ப சோம்பேறியாயிடுச்சான். தனக்கு உண்டான வேலையை அது செஞ்சுக்கவே இல்லையா, மற்றவர்களை அடிமைப்படுத்தி தான் வாங்கி சாப்பிட்டுச்சான்.
இப்படியே தொடர்ந்து போயிட்டுருக்கிறப்ப பௌர்ணமி வந்துச்சான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெளிச்சத்தில் எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக இருந்துச்சான். அப்போ நரி என்ன பண்ணுச்சான், நரி கூட்டமெல்லாம் பயங்கரமாக வந்து அவங்களோட சவுண்டு ஒரு மாதிரி விட்டு அழகாக சந்தோஷமாக இருந்தாங்க. இதை பார்த்தோன்னே அந்த வயதான நரிக்கு என்ன பண்ணுச்சு, நம்மளாலேயும் இப்படி இருக்க முடியலையே அப்படின்னு நினச்சி அது தன்னை ராஜா அப்படிங்கிறதையே மறந்து எப்பயும் போல் நரி மாதிரி தன்னோட கழுத்தை தூக்கி பயங்கரமாக ஊளையிட்டுருச்சான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்து அங்கிருந்த எல்லா விலங்குகளும் பார்த்துச்சான், என்னது இது பிரம்மன் இடத்துலேருந்து வந்தது அப்படிங்கிறோம், ஆனால் இது நரி மாதிரி ஊளையிடுதே, நரி மாதிரி நடந்துக்குதே அப்படின்னு நினச்சி எல்லா விலங்குகளுக்கும் ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இதை நம்ம எப்படியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லா விலங்குகளும் கூடி பேசிச்சான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நம்ம அடுத்த நாள் போய் நிறைய பார்க்கலாம் அப்படின்ட்டு போச்சுக்கலாம். அடுத்த நாள் வந்து அந்த பிரம்மன் அமைச்ச விலங்கை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு போனாங்களாம். அப்போ போகிறப்ப ஃப்ரெண்ட்ஸ் பயங்கர மழையாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் விலங்குகளுக்கு மழை பெஞ்சால் அதிகமாக ஹாப்பியாக தானே இருக்கும். அந்த விலங்குகள் என்ன பண்ணுறா, ரொம்ப ஆடிப்பாடி கொண்டாடிச்சான். இதுகெல்லாம் அதை பற்றி தெரிஞ்சுக்காக என்ன பண்ணுச்சான், அந்த நரியையும் வெளியில் வர சொன்னிச்சான். ஆடி பாடி சந்தோஷமாக இருக்கிறத அந்த பார்த்த நரி தன்னை மறந்து வெளியில் வந்து அதுவும் ஆடிச்சான். ஆட ஆட நரி மேலே இருந்த சாயம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னாச்சான், கீழே தண்ணியில் மழையோட கரைஞ்சி போயிருச்சான். நரியோட ஒரிஜினல் உருவம் வந்துருச்சான். அப்போ தான் இந்த விலங்குகள்லாம் தெரிஞ்சுக்கிச்சான், இவ்வளோ நாள் நீங்களை எங்களை ஏமாத்திருக்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி எல்லா விலங்குகளும் சேர்ந்து நிறைய பயங்கரமாக அடிச்சிருச்சான் ஃப்ரெண்ட். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்டிங்களா? வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், தனக்கு ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னாலும் நம்ம இருக்கிற உண்மையான நிலையிலேருந்து நம்ம எப்பயுமே மாறக்கூடாது. மற்றவரை அடிமைப்படுத்தியும் வாழக்கூடாது. எவ்வளோ தப்பு பண்ணாலும் கண்டிப்பாக பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த நரி மாதிரி நம்ம வந்து நம்மளோட தேவைக்கு மற்றவர்களை பயன்படுத்தி ஏமாற்றி வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் மாட்டிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பொழுதும் மற்றவர்களை ஏமாற்றாமல் உண்மையாக இருக்க பழகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த கதையை கேட்டதுக்காக நன்றி. நான் மட்டும் உங்களை நல்ல ஒரு பதிவுகளோட சந்திக்கிறேன் friends. Thank you for வாட்சிங்.